Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது colour theory, சரிங்களா? இது பெயிண்டிங், fabric painting கிளாஸில் கிளாஸ் நம்பர் 5. இதில் வந்து நம்ம வந்து ஃபேப்ரிக் கலர்ஸில் ஃபஸ்ட்டு நமக்காக ஒரு 6 ஷேட்ஸ் வந்து கொடுப்பாங்க. எப்பயுமே நம்ம வந்து மோஸ்ட்லி ஒரு ஆர்டர் கொடுக்கும்போது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போதும் ஒரு 6 ஷேட்ஸ் வந்து வரும். அதில் வந்து பிளாக்கு நம்ம மெட்டீரியல்ஸ்லேயே பார்த்தோம், இல்லை பெயிண்ட் பற்றி பார்க்கும்போதே அதில் இருக்கும் பிளாக்கு, ஒயிட்டு, அதில் வந்து கட்டாயமாக ப்ளூ, அப்புறம் எல்லோ, அதுக்கப்புறம் ரெட், இது வந்து கட்டாயமாக இருக்கும். மற்றபடி பிளாக்கும் ஒயிட்டு அப்புறம் க்ரீன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இந்த ரெட், எல்லோ, ப்ளூன்றது தான் ப்ரைமரி கலர்ஸ். இதுதான் வந்து முதன்மையான கலர், சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம வந்து எல்லா கலர்ஸையும் உருவாக்குவோம். அதுக்கப்புறமா செகண்ட்ரி கலர்ஸ், இது வந்து எல்லோவும் ரெட்டும். இப்போ ப்ரைமரி கலர், ஒரு ப்ரைமரி கலரோட இன்னொரு ப்ரைமரி கலரை மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வர்றது செகண்ட்ரி கலர், சரிங்களா? இப்போது ரெட்டோட எல்லோ மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஆரஞ்சு கிடைக்கும். அதுக்கப்புறம் எல்லோவோட ப்ளூ மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு க்ரீன் கிடைக்கும். அதுக்கப்புறம் ப்ளூவோட ரெட் மிக்ஸ் பண்ணும்போது அது நமக்கு வயலட் கிடைக்கும். இந்த மிக்ஸ் பண்ணுற அமௌண்ட் வந்து 1:1 அந்த ரேஷியோவில் தான் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுவோம், சரிங்களா? அது கலர் மிக்ஸ் பண்ணி நம்ம பெயிண்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். அதுக்கப்புறம் இன்டர்மீடியேட் கலர்ஸ், இதை வந்து டெர்ஷரி கலர்ஸ் அப்படின்னும் சொல்லலாம், சரிங்களா? இது வந்து mixing one primary colour plus one secondary colour. Primary colour ஒன்றும் செகண்டரி கலர் ஒன்றும் சேர்ந்து வர்றது தான் நமக்கு டெர்ஷரி கலர்ஸ் அல்லது இன்டர்மீடியேட் கலர்ஸ் அப்படியே சொல்லலாம், சரிங்களா? இது வந்து ரெட் ப்ளஸ் நம்ம இங்கே ஆரஞ்சு உருவாக்கணும் இல்லையா, ஆரஞ்சும் மிக்ஸ் பண்ணும்போது ரெட் ஆரஞ்சு. அப்புறம் எல்லோ ப்ளஸ் நம்ம க்ரீன் வந்து செகண்டரி கலர். இப்போது இந்த சைடு பார்த்திங்கன்னா இது எல்லாமே செகண்டரி கலர்ஸ், இந்த சைடு இருக்கிறது எல்லாமே ப்ரைமரி கலர்ஸ். ப்ரைமரி கலர்ஸும் செகண்டரி கலர்ஸும் நமக்கு மிக்ஸ் பண்ணும்போது வர்றது tertiary colours or intermediate colours, சரிங்களா? நமக்கு எல்லோ ப்ளஸ் க்ரீன் மிக்ஸ் பண்ணும்போது எல்லோ க்ரீன் இது கிடைக்கும். ப்ளூ ப்ளஸ் வயலட் மிக்ஸ் பண்ணும்போது blue violet, red plus violet mix பண்ணும்போது red violet, yellow plus orange mix பண்ணும்போது yellow orange, blue plus green mix பண்ணும்போது ப்ளூ க்ரீன். இப்போ இந்த கலர்ஸ்லாம் வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம், சரிங்களா? நமக்கு இப்போ இன்னும் கலர்ஸ் பற்றி நம்ம அதிகமாக படிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து டிண்ட், டோன் அண்ட் ஷேட். இது எப்படிடான்னா ஒரு கலர் ஹியூன்னு சொல்லுவோம் இது. அதாவது ரெட், எல்லோ, ப்ளூ எதுவாக இருக்கலாம். நம்ம வந்து அப்படி யூஸ் பண்ணுற கலர்ஸோட ஒயிட் மிக்ஸ் பண்ணோன்னு வச்சுங்களேன். இப்போது இந்த ரெட்டோட எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த ரெட் கொடுத்துருக்கோம். இதுக்கு பதிலாக நீங்கள் எல்லோ சேர்க்கலாம், க்ரீன் சேர்க்கலாம், என்ன கலர் வேணாலும் இங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது இங்கே ரெட்டோட ஒயிட் மிக்ஸ் பண்ணும்போது வர கலர் வந்து டிண்ட் அப்படி சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி ரெட்டோட க்ரே மிக்ஸ் பண்ணி வர கலர் அது வந்து டோன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ரெட்டோட பிளாக் யூஸ் பண்ணி வர கலரை வந்து ஷேடுன்னு சொல்லுவோம். அது நம்ம கலக்கிற அந்த மிக்ஸ் பண்ணுற குவான்டிட்டி, அந்த அமௌண்ட் ஆஃப் குவான்டிட்டி இருக்குல்ல, அந்த பிளாக்கை வந்து எந்த அளவுக்கு கம்மியாக சேர்த்தோம்னா அதுக்கேற்றாப்புல நமக்கு இந்த ஷேட் வந்து கிடைக்கும். நம்மளுக்கு டார்க் ஷேட் வேணும்னா கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு இன்னும் கிளியராக நமக்கு கிடைக்கும். இங்கே வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த ரெட் கொடுத்துருக்கு. இந்த ரெட்டுக்கு பதில் நீங்கள் எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி டிண்ட், டோன் அண்ட் ஷேடை வந்து நம்ம உருவாக்கலாம். இதுதான் ஹியூ கலர். இது புரியுதுங்களா? இது வந்து நமக்கு இருக்கிற கலர்ஸ், அதாவது primary colours, secondary colours, tertiary colours, எல்லா கலர்ஸுமே கலர்ஸோடையும் சேர்த்து வர ஒயிட், எல்லா கலர்ஸோடையும் ஒயிட் அப்படி சேர்த்தோம்னா டிண்ட் நமக்கு கிடைக்கும். பார்த்திங்கன்னா pure colour mixed with white, white சேர்த்தா டிண்ட் கிடைக்கும். நம்ம பியூர் கலரோட கிரேவை மிக்ஸ் பண்ணால் டோன் கிடைக்கும். அதே மாதிரி பிளாக் மிக்ஸ் பண்ணால் ஷேட் கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் warm and cold. Warm colours, வார்ம்னா எப்படி கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறது, கோல்டுனா கூலிங்காக இருக்கிறது. சரிங்களா? வார்ம் அப்போது வெது வெதுப்பு, அந்த நெருப்பு சம்மந்தப்பட்டு நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணோமோ அந்த கலர்ஸ்லாம் என்னது? Warm colours. இது வந்து ரெட் வயலட், அப்புறம் ரெட், அப்புறம் ரெட் ஆரஞ்ச், அப்புறம் ஆரஞ்ச், எல்லோ ஆரஞ்ச், எல்லோ. சரிங்களா? இதுலேயே கொடுத்துருக்கு பாருங்கள், எந்தெந்த கலர்ஸ் ப்ரைமரி கலர்ஸ், எந்தெந்த கலர்ஸ் செகண்டரி கலர்ஸ், எந்தெந்த கலர்ஸ் டெர்ஷரி கலர்ஸ்ன்றது இதுலேயே கொடுத்துருக்கு. அப்போது நம்ம நெருப்பு சம்மந்தப்பட்டு எதெல்லாம் யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து warm colour. Cool கலர்ஸ்ன்னு சொல்லலாம். கூல் கலர்ஸ்க்கு வந்து நம்ம எதெல்லாம் யூஸ் பண்ணுவோம்? Violet, blue violet, blue, blue green, green, yellow green.
இது பார்த்திங்கன்னா கலர் வீல். இதில் வந்து primary colours, secondary colours, tertiary colours எல்லாத்தையுமே செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து கான்ட்ராஸ்டான கலர் இருக்கும்ல இதுக்கு, அதை வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ட்ரெஸ்ஸஸ்க்கும் எந்த கலருக்கு எந்த கலர் நம்ம வந்து வியர் பண்ணால் அது நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கலர் வீல் வந்து நம்ம கையில் எப்போவுமே இருக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட்டாகவும் எடுத்து வச்சுக்கலாம். இல்லாட்டி அதுக்குன்னு ஒரு போர்டு மாதிரிலாம் கூட விற்கிது. அது வந்து கடையில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அது பேர் வந்து எனக்கு சரியாக சொல்ல வரல. அது கலர் வீல்னு கேட்டாவே அது வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கலர் வீல் நம்ம கையில் இருக்கிறது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாகும். நம்ம ட்ரெஸ்ஸஸ்க்கு, ஜுவல்ஸ்க்கு, எந்த ட்ரெஸ்க்கு எந்த கலர் ஜுவல் போடலாம், எந்த சாரீக்கு எந்த மாதிரியான கலர் ப்ளவுஸ் போடலாம், அந்த மாதிரிக்கும் நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மொத்தமாக நம்ம கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நான் இந்த இமேஜஸை நான் இது அமுச்சு விட்டுறேன். இமேஜஸ் வந்து சென்ட் பண்ணிடுறேன். நீங்கள் பிரிண்ட் அவுட்டாகவும் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து பெயிண்டிங் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லாட்டி இந்த கலர் வீல் மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் இது இந்த மாதிரி இந்த பிரிண்ட் அவுட்லாம் வந்து நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். நான் வந்து கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் சென்ட் பண்ணிடுறேன். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. யூடியூப் பார்த்து கற்றுக்கிறவங்க நீங்கள் யாராவது கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கோர்ஸ் தான், சர்டிஃபிகேட்டும் இருக்குது. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டையும் கேட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணியும், அப்படி இல்லாட்டி வாய்ஸ் மெசேஜ் பண்ணியும் நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகே, சொன்ன டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவிலேருந்து நம்ம வந்து இதுதான் பார்ப்போம். பெயிண்டிங் தான் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஷேப்ஸ் கிளாஸ் ஆரம்பிப்போம். அதெல்லாம் அடுத்த வீடியோவிலேருந்து பார்க்கலாம். இதோட தியரி கிளாஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.